ரிவேர்ஸில் வா, ரிவேர்ஸில் வா. ஆ ஒரே ஒரு நாள் தாங்க சொல்லி கொடுத்தேன். அத்தோட்டு பையன் தான். ஒரு நாள் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் தான் சொல்லி கொடுத்தேன். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்களா இல்லையா, செம்ம ப்ராஃபிட். நான் அதாவது ப்ராஃபிட்னு சொன்னது ஈஸியாக கற்றுக்கிட்டான்னு சொல்லி சொல்கிறேன். பசங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை கற்றுக்குறாங்களோ இல்லையோ, டிரைவிங்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கற்றுக்குவாங்க. அதுவும் ஆர்வம் வேணும் நண்பா அவங்களா கற்றுக்கிறதுக்கு. எதுவுமே சொல்லிக் கொடுக்கல, இதுதான் கிளர்ச்சி, இதுதான் பிரேக்கை, இப்படி தான் ஓட்டணும்னு ஒரே ஒரு சுற்று தான் சொல்லி கொடுத்தேன். நீட்டாக தெளிவாக ஓட்டுறான் பார்த்தீங்களா இல்லையா. இன்னும் ஒரு வாரம் நல்லா சொல்லி கொடுத்தனா பார்த்தீங்கன்னா த பையன் தெளிவாக தனியாக எடுக்க ஆரம்பிச்சிருவான் வண்டியவே. வேண்டாம் விடுங்க, நம்ம பொழப்பு தான் அப்படி நாலு வீல்லையே போகுது. அவனுக்காவது வேறு ஏதாவது IT field இந்த மாதிரி போகட்டும், போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். சும்மா லீவில் வந்திருக்கான், எங்கள் அத்தை வீட்டு பையன் தான் லீவில் வந்திருக்கான் ஊருக்கு. அதனால சரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கும் பார்த்தீங்கன்னா வண்டினா ரொம்ப ஆர்வம், நம்மளாட்டம் நம்மளை விட அது அதிகமான ஆர்வம். காடு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஈரம். ஈரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது என்ன சொல்கிறது, செம்மண் மாதிரி, களிமண்ணோட மோசமான மண். சடீர்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சே போகாது. ஏதாவது இப்படி கால் உள்ளே போச்சுன்னா சதக்குன்னு வெளியே வராது நண்பா டக்குன்னு.
நம்ம சேனலுக்கு அதே மாதிரி யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. இன்னும் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் அடிக்கிறதுக்கு எட்நூறு நண்பர்கள் தேவை. உங்களா நீங்கள் மனசு வச்சிங்கன்னா எட்நூறுலாம் அசால்ட்டாக அடிச்சிடலாம். அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. வீடியோ வந்து மறக்காத அப்படியே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், இதுதான் நண்பா ஃபோர் இன்ட்டு ஃபோரோட கெப்பாசிட்டி. எழுபத்தஞ்சில் டூ வீல் டிரைவ் இருக்கிறதும் ஒன்று தான், நாற்பத்தஞ்சில் ஃபோர் வீல் டிரைவ் இருக்கிறதும் ஒன்று தான் நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, யோப்பா புழுதியாக வருது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா நண்பா, டூ வீல் டிரைவில் வந்து ஃபுல் ஃபுல் பவரை எடுக்க முடியாது. உழவுக்கே சரி டயர் ஸ்லிப் ஆச்சுன்னா கலப்பி தூக்கிடுவோம். ஆனால் ஃபோர் வீல் டிரைவ் வந்து இன்ஜினோட தம்மு தான் அடங்குமோ ஒழிய மற்றபடி டயர் ஸ்லிப் ஆகாது. ஃபுல் பவரையும் எடுக்கலாம் ஃபோர் இன்ட்டு ஃபோரில். அதனால ஹார்வெஸ்டரும் சரி எல்லாமே ஃபோர் இன்ட்டு ஃபோராக எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கங்களேன். இந்த ஹார்வெஸ்டர் ஃபீல்டுலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மோசமான ஃபீல்டு மக்காசோளம் மட்டும்தான். அதை நான் அடித்து சொல்லுவேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா புத்தாண்டு வருஷ பிறப்பு. நமக்கு வருஷ பிறப்பே பாருங்க எவ்வளோ அருமையான பிறப்பாக இருக்குதுன்னு. முழங்கால் ஆழம் இறங்குது நண்பா. ஐயம்மா, முழங்கால் ஆழத்துக்கு கீழே இறங்குது. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ரேட்டுக்கு ஒன்றாந்தேதி, அதாவது பதினொன்றாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம், மறுபடியும் இப்போ ஒன்றாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு மூணு ரூபா நண்பா. நூறுரூவா முன்ன பின்ன அனுசரித்து தொ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா போட்டு வாங்கிக்குவோம். எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஓட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்கள் ஃபீல்டும் ஏதாவது இந்த மாதிரி ஓட்டணும் அப்படின்னா என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் பாருங்கள், என்னோடய நம்பர் நான் போடுறேன், கால் பண்ணுங்க நண்பா. நிறையா பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கால் பண்ணி டவுட்டு கேட்குறீங்க. கேட்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா. எட்டு மணிக்கு மேலே கூப்பிட்றீங்க. எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீட்லலாம் எங்கடா பேசுகிற அப்படின்னு சொல்லி மானாவாரியாக திட்டுறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கு மேலே, சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு கீழேயே, அதாவது ஒரு நாலரை வரலையும் நண்பா, இதுக்குள்ளே மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் வண்டிக்கு வந்துடுவேன், பேசிக்கிட்டே அப்படியே நானும் வேலையை முடிச்சிடுவேன் நண்பா. வீட்டுக்கு போய்ட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் கத்த மாட்டாங்க. நம்ம பாட்டு வீட்டில் ஒரு வேலையை செஞ்சுட்டு இது பண்ணிடணும். வீட்டுக்கு போனால் இந்த வண்டியில் ஏணியை க்ளீன் பண்ணணும், சல்லடையை க்ளீன் பண்ணணும், முன்னாடி கட்டர் பாரில் அந்த ஊசியில் மாட்டியிருக்கிற இதெல்லாம் எடுத்து விடணும், தட்டெல்லாம் எடுத்து விடணும். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு செயினுக்கு ஆயில் விட்டுட்டு போய் படுத்தோம்னாலே வீட்டுக்கு போகிறதுக்கே ஏழு மணி ஆயிரும் நண்பா. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போய் படுக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதரை ஆயிரும். நம்ம அன்ன வரலையும் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தோம்னா வேலை கெட்டு போயிடும். காலையில் எழுந்திரிச்சு செய்ய முடியாது. ஃபில்டர் தட்டி போடணும், லேடிக்கு சாயந்தரம் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை இருக்குது நண்பா. அதனால தான் சொல்கிறேன்.
பண்ண வேண்டாம்னு சொல்லலை, பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒம்பதரைலேருந்து நாலரை வரலையும் பண்ணுங்க நண்பா, பேசிக்கலாம் எந்த டவுட்னாலும் சரி. அதே மாதிரி இந்த வருஷம் மக்காசோள ஃபீல்டுக்கு வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது நண்பா. அது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டாலர் கம்ப்ளீட் பண்ணவே முடியல. நிறையா பேர் வண்டி லைட் ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நியான் லைட் ஒட்டி கண்டிப்பாக வண்டி தெளிவாக ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் நண்பா. அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும் போதும். சப்போர்ட்னா அமௌண்ட்லாம் கேட்கல நண்பா. நான் போடுற வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கனாலே சேனலில் வர அமௌண்ட்டை எடுத்து வண்டிக்கு இது பண்ணலாம். கொஞ்சம் ட்ரோன்லாம் வாங்கலாம், கோபுரம் வாங்கலாம். அந்த மாதிரி நிறைய ஐடியா இருக்குது நண்பா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஓட்டுறேன் நண்பா. அது கட்டுற பாரில் மாட்டிக்கிச்சுன்னா அது மட்டும் எடுக்க தெரியல. இன்னும் ஒரு மணி நேரத்தில் எல்லாமே கற்றுக்குவாங்களா? நான் கற்றுக்கிறதுக்கே இது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகி போச்சு. நிதிஷே லைட்டாக கீழே வச்சுக்கலு, ரிவர்ஸில் போ. ஓகே, அது தெரியல, போதும். லைட்டாக தூக்கிட்டு முன்னாடி போய் அது வந்து பூட்டை மாட்டிக்கிச்சாரு நண்பா. அடுத்த ரவுண்டு நாம் போய் எடுத்துக்கலாம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈரத்தில் எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் கொஞ்சம் பெஸ்ட்டாக போகுதுன்னு வச்சுங்களேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் எப்படி பிடிப்பனோ அதே மாதிரியே பிடிக்கிறேன். பூட்டைக்கு கீழே ஒரு அரை அடி டு ஒரு அடி பிடிச்சா போதும் நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா பூட்டை வந்து அதிகமாக கீழே விழுவாதுன்னு வச்சுக்கங்களேன். அந்த மாதிரி பிடிக்கல. இங்கே பாருங்கள், பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கிறாங்களா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை டக்குன்னு உள்ளே இழுத்துக்கும். தட்டை அடியோட பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா தட்டை சாய்ச்சிக்கிட்டு வரும். சாய்ச்சிக்கிட்டு வரையிலன்னு பார்த்தீங்கன்னா பூட்டையெல்லாம் கீழே விழுந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
வண்டி ஆஃப் பண்ணு, எடுத்து விட்டுறேன். ஆஃப் பண்ணிடு வண்டியை. இந்த வேலையிலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு கடுப்பான விஷயம், வந்து வந்து மாட்டிக்கும். இதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நல்லா தூக்கத்துக்குன்னு இருக்குது. அதே மாதிரி நண்பா, ஐயோ போட்டுக்கிட்டு விட்டானா பயமாக இருக்குது நமக்கு. அதே மாதிரி நண்பா, பிளேடு வந்து உங்களுக்கு மக்காசோளம் ஓட்டையில் சீக்கிரம் தேயுதுங்களா? அதுக்கு வந்து நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இது வந்து ஸ்டாண்டர்ட் வண்டிக்கு மட்டும்தான், பல்கார் வண்டிக்கு மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் போயிட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் போயிட்டு, சரி இருங்க ஒரே ஒரு நிமிஷம், ஆ பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்க, அந்த அளவு போட்டுட்டு இப்போ எப்பவும் போல ஓட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய். பிளேடு வந்து சீக்கிரம் தேயுதுன்னா நண்பா, தேயறத விட பார்த்தீங்கன்னா நெல் பிளேடு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். மக்காசோளம் இருக்கையிலன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் நெல் ஓட்டிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே மாற்றிடலாம். மக்காசோளம் ஓட்டுறப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம் பிளேடு மாட்டுறதுனா. பார்த்தீங்களா இல்லையா? கிளர்ச்சிலாம் பொறுமையாக தான் போடணும்னு சொன்னால் அதே மாதிரி ரொம்ப பொறுமையாக போடுறான். தள்ளிவிடு. இது என்னமோ நினச்சாங்களே. ஆ ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் போயிட்டு எனக்கு பல்கார் பாக்ஸு சட்டம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. பல்கார் பாக்ஸுக்குன்னா பிரச்சனை இல்லை நண்பா, துவர பிளேடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பிளேடு சட்டத்தில் இருக்கிறது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு மாதமாக அதுதான் யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நாலு மாதமாக இப்போ மக்காசோளம் சீசன் ஆரம்பித்து ஒரு மாதம் ஓட்டிட்டேன். ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிளேடு நான் அந்த நெட்டில் மாற்றினதே கிடையாது. ஆனால் நெல் பிளேடு போட்டு ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒன்று உடஞ்சிரும். பிளேடு உடஞ்சதுனால அது நம்ம அந்த சந்துக்குள்ளே விட்டு க கழட்ட முடியாது. ரொம்ப இடைஞ்சலா இருந்தால் ஊசி கழட்டணும், ஏகப்பட்ட சிரமம் நண்பா. அதனால் கடையில் போயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு துவரம் பிளேடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. பத்து சைஸு போல்ட்டு, துவரம் பிளேடு, அதே மாதிரி பல்கார் பாக்ஸ் சட்டம். பல்கார் பாக்ஸுக்கு ச சட்டம் பிளேடு மாற்ற ஓட்டைன்னு பார்த்தீங்கன்னா பத்து சைஸு போல்ட்டு போடுற மாதிரி தான் ஓட்டை பெருசாக இருக்கும். ஆனால் நெல் பிளேடுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு சைஸு போல்ட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். அது பிளேடே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும், மொத்தமாக இருக்கிறதும் சின்னதாக இருக்கிறதும் நண்பா. அதனால் இதை வாங்கி போட்டு போட்டு ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு பிளேடு வந்து லைஃப் நல்லா வரும் நண்பா. அதனால் இது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஏதாவது தெரியலனா நல்லா தெளிவாக வேணும், தெளிவாகனா சொல்லுங்கள். நான் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேணுமா நானே கூட வாங்கி கொரியர் போட்டு விட்றேன்.
அப்படியே இல்லைனாலும் நான் கடையில் சொல்லிடுறேன், நீங்கள் கடையிலேருந்து அமௌண்ட்டு போட்டுட்டு நீங்கள் கொரியர் போட சொல்லிடுங்க. அநேகமாக சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் போட மாட்டாங்க நண்பா. ஏன்னா லென்த்து அதிகமாக இருக்கும், அதனால் பஸ்ஸில் வந்து வைக்க மாட்டாங்க. நம்ம தான் போய் அநேகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் நண்பா. அதனால் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மக்காசோளம் ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா, இருங்க உங்களுக்கு அந்த இடத்துல காட்டுறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன் கம்பி மாதிரி. அது நானாக வச்சேன், வண்டியில் வந்து வரல. அதே மாதிரி பல்கர் பாக்ஸு டைட் பண்ணுற கம்பின்னு சொல்லி கேளுங்க, அது எனக்கு பேர் சரியாக தெரியல. அதை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெல்ட்டு வந்து ரீலர் வந்து பொறுமையாக சுற்றும், நீங்கள் வேகமாக சுற்றுற மாதிரி போட்டுக்குங்க. இது என்னடா கம்பின்னு கேட்டிங்கன்னா அந்த கை ஆட்டுதில்ல நண்பா, அதுக்கு போகிற சட்டம் உடஞ்சி போச்சு. நேற்று வெல்டு பிடுங்கிருச்சு. அதனால சரி வெல்டு வைக்க நேரம் இல்லை, ஃபீல்டை முடிச்சுட்டு போகணும் வைக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு அப்படியே தூக்கி கட்டியாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரீலர் வேகமாக போகிற மாதிரி போட்டுக்குங்க. ஏன் ரீலர் வேகமாக போகிற மாதிரி போட சொல்கிறேன்னா, ஏன் ரீலர் வந்து வேகமாக போடுற போகிற மாதிரி நான் சொல்கிறேன்னா, வேகமாக போச்சுன்னா டக்கு டக்குன்னு பிளேடுக்கு இழுத்து தள்ளிடும், போட்டோ வந்து உடையாது நண்பா. அரை அடிக்கு கீழே பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு இழுத்து தள்ளையிலன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு போயிடும். ஸ்டேரிங்கை திருப்பு, இப்படி திருப்பு, ஆ இப்போ இப்படி வா, இப்படி வா. அதே மாதிரி இந்த மாதிரி சேத்துக்குள்ளே மாட்டலன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேரிங்கை மூவிங் பண்ணையிலேயே பார்த்தீங்கன்னா கிரிப்பு பிடிச்சி ஓரளவுக்கு போயிடணும் நண்பா. பொறுமையாக தான் மூவ் ஆகும், அப்படியே பொறுமையாகவே போயிடும்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்கள், டயரு தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் தம்பி. சொல்கிற சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீட்டாக கிரிப்பு பிடிச்சி போயிருச்சா பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன்.
வந்துடா வந்துடா.
திருப்பு, ஓய் போதும், அப்படியே திருப்பிக்க. அந்த சைடு பிரேக் அடி, பிரேக் அந்த பக்கம் அடிச்சின்னா திரும்பிக்கும். அதே மாதிரி ரீலர் வந்து வேகமாக போடலன்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பூட்டையை உள்ளே இழுத்து இழுத்து தள்ளிடும் நண்பா. இழுத்து தள்ளையிலன்னு பார்த்தீங்கன்னா மாட்டாது உங்களுக்கு, ஊசியில் வந்து அதிகமாக மாட்டாதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி பூட்டையும் அதிகமாக கீழே உழுவாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது நண்பா.
அதே மாதிரி க்ரெஷருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி வந்து ப பத்து இன்ச்சு புள்ளி சேஞ்ச் பண்ணி போடுங்க. அதாவது வண்டியில் வர்றது பன்னெண்டு இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் புள்ளி சைஸ் இன்னும் குறைக்கலன்னு பார்த்தீங்கன்னா க்ரெஷருக்கு லோடு வாங்காது, இன்ஜின் டம்மு குறையும். டம்மு குறையும்னு சொல்கிற பாருங்க, இன்ஜினுக்கு லோடு குறையும் நண்பா. க்ரெஷர் வந்து ஒரு சைஸு புள்ளி ரெண்டு சைஸு இல்லைன்னா ஒரு சைஸு குறைச்சி போட்டு பாருங்களேன், க்ரெஷர் வந்து லோட் ஆகாது. டைம் வந்து நீங்கள் ஃபுல் கட்டர் பார் பிடிக்கலாம், டைம் வந்து மீதியாகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி வந்து அதிகமாக ஓட ஆரம்பிக்கும். வண்டியில் ஏதாவது டவுட்டு அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரலையும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். என்னோடய நம்பர் பாருங்கள், கடைசியாக கீழே இருக்குது பாருங்கள், எண்பத்தி ரெண்டு இருபது பத்தொம்போது எழுபத்தி மூணு தொண்ணூத்தொம்போது. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டவுட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெ எனக்கு தெரியாததை உங்கள்கிட்டயும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியலையா உங்களுக்கும் தெரியலையா நான் வேறு யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி சேனலில் வீடியோ போட்டு கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கலாம். அதாவது எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி நண்பா. நான் ஏன் உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன்னா, எல்லாருமே எல்லா ஃபீல்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்காங்க. ஆஃபீஸில் உட்காந்துருக்கவங்க இவங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் நாம் தான் நண்பா ரொம்ப கஷ்டப்படுறோம் இந்த மாதிரி ஃபீல்டில். தெரியாதனமாக ஏதாவது வண்டி எடுத்துடுறோம், ஓ ஏதாவது ஓட்டிகிட்டு இருக்கல புட்டு போயிடும், கழண்டு போயிடும், அதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதனால தான் நண்பா சொல்கிறேன், நமக்குள்ளே நாமளே போட்டி பொறாம இல்லாத வண்டிக்காரங்க வண்டிக்காரங்க அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு நல்லபடியாக இது வரலான்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, மேலே போய் பார்க்குறேன் கொஞ்ச நேரம். முன்னிலிருந்து தம்பி தான் ஓட்டுறான், பார்க்கலாம். அவனே ஓட்டுறானா இல்லை நம்ம ஓட்டலாமான்னு சொல்லி கேட்கலாம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஓட்டுறியா இல்லை ஓட்டா? ஓட்டுறியா? ஏன் சலுப்பாகி போச்சா?
அங்க திரும்புறதுக்குள்ளதான் அங்க திரும்பினால வண்டி போகவே மாட்டேங்குது.
புரியல. ஆ அந்த மாதிரி மூளையெல்லாம் அப்படிதான் வண்டி பண்ணும், திடீர்னு திரும்பாது. வந்துடும் அப்படியே மேலே ஏறி நல்லா உக்காந்துக்க. இங்கே பாருங்க, ரீலர் வேகமாக தான் போட்டிருக்கேன். ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தான். அதனால ரீலர் பார்த்தீங்கன்னா வேகமாக சுற்றி சுற்றி உள்ளே இழுத்து விட்டுருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பா, தட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊசிக்கிட்டே சேராது அதிகமாக. அனுமார் மேலே இருக்காரு, அனுமார் கீழே இருந்தால் தான் ஒரு ஸ்டைலு. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வண்டி தெரிகிற அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் நண்பா.